இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் அஞ்சு கேள்விகள் பார்த்தோம். ஆறாவது கேள்வியிலிருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, குரோத் என்பது அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு என குறியிடப்பட்டால் த்ரோ என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். குரோத்துங்கிற வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். குரோத்துக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை கீழே எழுதியிருக்கோம். இதில் பாருங்கள், ஆறு லெட்டர் இருக்குது, ஆறு நம்பர் இருக்குது. அப்போ ரெண்டுமே ஈக்குவல்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொரு லெட்டருக்கும் நேராக உள்ள நம்பர் வந்து அந்தந்த லெட்டருக்கான நம்பர்னு எடுத்துக்கிடலாம். கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? த்ரோ என்பதன் குறியீடு தானே கேட்டிருக்காங்க. அப்போ த்ரோன்னு எடுத்து எழுதிக்கிடலாம். இதில் பாருங்கள், டி எங்கே இருக்குன்னு பாருங்கள். டி வந்து இந்த இடத்துல இருக்குது. டீக்கு நேராக என்ன நம்பர் இருக்குது? ஒன்று. அதை எடுத்து அப்படியே எழுதியிருக்கோமா? அடுத்து ஹச் இருக்குது பாருங்கள். ஹச்சுக்கு நேராக ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டுன்னு எடுத்து எழுதியாச்சு. ஆறுக்கு நேராக ஏழுன்னு இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. ஓவுக்கு நேராக ஒன்பதுன்னு இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. டபிள்யூக்கு நேராக மூணுன்னு இருக்கு, எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு ஏழு ஒன்பது மூணு ஆப்ஷன் ஏல இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏழாவது கேள்வி, ஆசிட் என்பது நாலு ஒன்பது மூணு ஒன்று என குறியிடப்பட்டால் பேஸ் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இங்கிலீஷில் கேள்வி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஏலேருந்து இசட் வர லெட்டரை எடுத்து எழுதியாச்சு. அந்த லெட்டர் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு லெட்டர் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி, இசட்டுங்கிற லெட்டர் இருபத்தாறில் முடிகிற மாதிரி நம்பர் போட்டாச்சு. ஆசிட்டுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? நாலு ஒன்பது மூணு ஒன்று. இது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாமா? ஏங்கிற லெட்டருக்கு என்ன நம்பர் இருக்குது? ஒன்று. அதை ஒன்றுங்கிறத அப்படியே எழுதியாச்சு. சிங்கிற லெட்டருக்கு என்ன நம்பர் இருக்குது? மூணு. மூணுன்னு எழுதியாச்சு. ஐங்கிற லெட்டருக்கு என்ன நம்பர் இருக்குது? ஒன்பது. ஒன்பதுன்னு எடுத்து எழுதியாச்சு. அடுத்து டிங்கிற லெட்டருக்கு என்ன நம்பர் இருக்குது? நாலு. எடுத்து எழுதியாச்சா? இப்போ பாருங்கள், இந்த நம்பர் ஆர்டராக இருக்குல்ல, அதை ரிவர்ஸ்லேருந்து மாற்றி எழுதணும் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். நாலு ஒன்பது மூணு ஒன்று. இப்போது கேள்வியில் கொடுத்துருக்க லாஜிக் படி ஆன்சர் வந்துருச்சா? இப்போ ஆசிட்டுங்கிற வார்த்தைக்கு வந்து என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பேஸ்னுங்கிற வார்த்தைக்கு வந்து என்ன குறியீடு பயன்படுத்தலான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். பிங்கிறது எத்தனாவது லெட்டர்? ரெண்டு. ஏங்கிறது ஒன்றாவது லெட்டர் ஒன்று. எஸ்ஸுங்கிறது பத்தொம்போதாவது லெட்டர் பத்தொம்போது. ஈங்கிறது அஞ்சாவது லெட்டர் அஞ்சுன்னு போட்டாச்சு. இது அப்படியே இந்த லாஜிக் படி ரிவர்ஸில் எழுதணுன்னா அஞ்சு பத்தொம்போது ஒன்று ரெண்டு. ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். அஞ்சு பத்தொம்போது ஒன்று ரெண்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது எட்டாவது கேள்வி பாருங்க, ஷாப்புங்கிறதுக்கு பதிலாக இந்த லெட்டர் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ மேட்டுங்கிறதுக்கு பதிலாக என்ன லெட்டர் வந்து பயன்படுத்துவாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ ஷாப்புங்கிறத அப்படியே எடுத்து எழுதியாச்சு. அதுக்கு என்ன லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. ஏலேருந்து இசட் வர லெட்டர்ஸ் எல்லாம் அப்படியே எழுதியிருக்கோமா? இப்போ ஷாப்புங்கிறதுல என்னென்ன லெட்டர் வந்திருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம வட்டம் போட்டுக்கிறோம். எஸ்ஸுங்கிறது வந்திருக்கு, எஸ்ஸை வட்டம் போட்டிருக்கோம் பாருங்கள். ஹச்சு வந்திருக்கு, வட்டம் போட்டாச்சு. ஓ வந்திருக்கு, வட்டம் போட்டாச்சு. பி வந்திருக்கு, வட்டம் போட்டாச்சு. எஸ்ஸுங்கிற எழுத்துக்கு முன்னாடி உள்ள லெட்டர் என்னது? ஆறு. பின்னாடி உள்ள லெட்டர் என்னது? டி. அதை தானே இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹச்சுங்கிற லெட்டருக்கு பாருங்க, முன்னாடி உள்ள லெட்டர் என்னது? ஜி. அடுத்த லெட்டர் என்னது? ஐ. ஜிஐன்னு கொடுத்துருக்காங்களா? அடுத்து ஓங்கிற லெட்டர் பாருங்க, ஓவுக்கு முன்னாடி என் இருக்கு, ஓவுக்கு பின்னாடி வந்து பி இருக்கு. அப்போ என்பின்னு எடுத்து எழுதியாச்சா? அடுத்து பிங்கிற லெட்டர் பாருங்க, பிக்கு முன்னாடி ஓ இருக்கு, பிக்கு பின்னாடி வந்து கியூ இருக்கு. அப்போ ஓ கியூன்னு எடுத்து எழுதியாச்சா? இப்போ இந்த லாஜிக் தான் இதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி மேட்டுங்கிற வார்த்தைக்கு வந்து நம்ம வந்து இந்த லாஜிக் பயன்படுத்தி என்னென்ன லெட்டர்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ எம்முங்கிற லெட்டர் இந்த இருக்கா? எம்முக்கு முன்னாடி உள்ள லெட்டர் என்னது? எல்லு. அப்போது எம்முக்கு முன்னாடி உள்ள லெட்டர் எல்லு, எம்முக்கு பின்னாடி உள்ள லெட்டர் வந்து என்னு. ஏ வந்து கொடுத்துருக்காங்களா? அடுத்து ஏக்கு முன்னாடி உள்ள லெட்டர் வந்து எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அப்படியே வந்து கீழே பாருங்கள், இசட் இருக்கா? இசட்டு தான் ஏக்கு முன்னாடி உள்ள லெட்டர். அப்போ ஏக்கு முன்னாடி இசட்டு, ஏக்கு பின்னாடி வந்து பி. அடுத்து டி கொடுத்துருக்காங்களா? டீக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்னது? எஸ்ஸு. எஸ் எழுதியாச்சு. அடுத்து டீக்கு அடுத்த உள்ள லெட்டர் என்னது? யூ. யூன்னு எழுதியாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க. L N Z B S U. Option C தான் கரெக்டு. ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஸ்கூல் என்பது எல்ஓஓஹெச்சிஎஸ் என குறியிடப்பட்டால் காலேஜ் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இங்கிலீஷில் கீழே இருக்குது பாருங்க கேள்வி. இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ ஸ்கூலுங்கிற வார்த்தையை அப்படியே எழுதியிருக்கோம். ஸ்கூலுக்கு என்ன லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்க, இந்த எல்லுங்கிறது ஃபஸ்ட்டாக வந்திருக்கு, எஸ்ஸுங்கிறது லாஸ்ட்டாக போயிருக்கு. அப்போது எல்லுங்கிறது ஃபஸ்ட்டாக இருக்குது, எஸ்ஸுங்கிறது லாஸ்ட்டாக இருக்குது. இந்த லெட்டர்லேருந்து ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க ஓஓ ஹச் சி.
இது வந்து என்ன லாஜிக்கில் பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சா? அதே மாதிரி கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? காலேஜுன்னு கேட்டிருக்காங்க. காலேஜுங்கிற வார்த்தையை அப்படியே எழுதுகிறோம். ஈங்கிறத ஃபஸ்ட்டாக எழுதுவோம், சிங்கிறத லாஸ்ட்டாக எழுதுவோம். ரிவர்ஸ்லேருந்து லெட்டர்ஸ் எழுதிட்டே வந்தோம்னா ஜி இ எல் எல் அடுத்து ஓ. இப்போ கண்டுபிடிச்சாச்சா? இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். E G E L L O C, option C தான் கரெக்டு. பத்தாவது கேள்வி பாருங்க. ரிங் என்பது சிங் எனவும் லைக் என்பது மைக் எனவும் குறியிடப்பட்டால் ப்ளூ என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்பவே ஈஸியானது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கேள்வி வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன் பாருங்கள் கொஸ்டின்னு, இதை பார்த்துக்கங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். ரிங்கு சிங்கு அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோமா? அடுத்து லைக்கு மைக்கு அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ பாருங்கள், ரிங்குங்கிறத சிங்கா எப்படி எழுதியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டரை மட்டும் மாற்றிருக்காங்க. ஏபிசிடியில் ஆறுக்கு அடுத்த லெட்டர் என்ன? எஸ்ஸு. அப்போ சிங்குன்னு எழுதியிருக்காங்களா? ரிங்குங்கிறத சிங்கா மாற்றிருக்காங்க. அடுத்து லைக்குங்கிறத மைக்கா எப்படி மாற்றினாங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் ஏபிசிடியில் எல்லுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும்? எம்மு. அப்போ எல்லு எம்மு மாற்றிருக்காங்களா? லைக்கு மைக்கு. இப்போ இந்த ரெண்டும் வந்து என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அடுத்து ப்ளூங்கிற வார்த்தையை அப்படியே எழுதுகிறோம். ஏபிசிடியில் பிக்கு அடுத்த லெட்டர் என்ன? சி. அப்போ ப்ளூங்கிறது என்னவா மாறும்? க்ளூன்னு மாறும். ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இதுவரை பார்த்த கேள்விகள் எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்க்கலன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது ரொம்பவே பயன்படும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.